வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீகுருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடிய நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்காயன் என்ற யூடியூப் சேனலிலே வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள பிரகாரம் தினசரி பஞ்சாங்க பதிவானது தினந்தோறும் மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம் என்று அடியேனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் மெய்யன்பர்களுக்கும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் கார்த்திகை மாதம் பதினாறு எட்டு ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள், ஆங்கில மாதம் ஆங்கில தேதி இரண்டு பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை. பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். முதலாவதாக இன்றைய விசேஷம் என்னவென்றால் சுக்லபக்ஷ வளர்பிறை பிரதோஷம் விரதம். இன்றைய தினம் சுக்லபக்ஷ வளர்பிறை பிரதோஷம் நாளாக இருப்பதால் நாம் அனைவரும் இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதும் விரதமிருந்து மாலை வேளையில், அதாவது பிரதோஷ வேளை மாலை நான்கு மணி முதல் ஆறரை மணி வரை இருக்கக்கூடிய அந்த நேரத்திலே நமது அருகாமையில் உள்ள சிவபெருமான் கோவிலுக்கு சென்று அங்கு ஸ்ரீ நந்திகேஸ்வர பெருமான் சாக்ஷா ஸ்ரீ பரமேஸ்வரி சமேத பரமேஸ்வர பிரதோஷ நாயகருக்கு நடைபெறக்கூடிய அபிஷேகம் ஆராதனையில் கலந்து கொண்டு நம்மால் முடிந்தவரை அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுத்து ஸ்ரீ நந்திகேஸ்வர பெருமானுக்கு அருகம்புல் மாலையையும் சாக்ஷா ஸ்ரீ பரமேஸ்வரர் பரமேஸ்வரி சமேத பரமேஸ்வரருக்கு வில்வ மாலை மற்றும் தாமரைப்பூ மாலையையும் சாற்றி அவர்களுடைய திருப்பாதங்களில் சாஷ்டாங்கமாக விழுந்து நமஸ்காரம் செய்து பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். இவ்வாறு செய்து கொள்வதால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது சாட்சாத் நந்திகேஸ்வர பெருமான் ஸ்ரீ பரமேஸ்வரி சமேத பரமேஸ்வருடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் நமக்கும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கும் நிச்சயமாக கண்டிப்பாக வந்து சேரும். இரண்டாவதாக, இன்றைய தினம் மாலை ஆறு மணி இருபத்தி ஐந்து நிமிடத்திற்கு மேல் அபபரணி நட்சத்திரம், பரணி நட்சத்திரமானது ஆரம்பமாகின்றது. அந்த நாளாக இருப்பதால் இந்த பரணி நட்சத்திரம் என்பது யம தர்மராஜனுடைய நட்சத்திரம். ஆகவே நாம் அனைவரும் மாலை ஆறு மணி இருபத்தைந்து முதல் முழுவதும் நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக செய்யக்கூடாது. ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக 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 க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் விஸ்வாவசு நாம சம்பத்சரே தமிழ் மாதம் தேதி கார்த்திகை மாதம் பதினாறு எட்டு ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள். ஆங்கில மாதம் தேதி டிசம்பர் மாதம் இரண்டு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. காலையில் சூரிய பகவானாகப்பட்டவர் நமது கண்களுக்கு தெரியும் நேரமானது ஆறு மணி பத்தொன்பது நிமிடத்திற்கு. அயனம் தட்சிணாயனே, ருத்து சரத்ருதௌ. மாசமானது சூரிய பகவானாகப்பட்டவர் சஞ்சரிக்கக்கூடிய மாசமானது கார்த்திகை மாசே, கார்த்திகை மாதம் விருச்சிக மாசே. அதே சந்திர பகவானாகப்பட்டவர் சுக்லபட்சமாக வளர்பிறையாக சஞ்சரிக்கக்கூடிய மாசமானது ஆக்ரஹாயன மாசே, மார்கழி மாதம் தனுர் மாசே. பட்சமானது சுக்லபக்ஷே வளர்பிறை. திதியானது துவாதசியாம் துவாதசி திதி பதினைந்து நாழிகை இருபத்தி ஒன்பது வினாடி பிற்பகல் பன்னிரெண்டு மணி முப்பத்தி ஓரு நிமிடம் வரை. அதன் பிறகு திரையோதசியாம் திரையோதசி திதி. இன்றைய சிராத்த திதியானது திரையோதசியாம் திரையோதசி திதி. இந்த பிரபஞ்சம் முழுவதும் பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த அடியேனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் மெய்யன்பர்கள் அனைவரது குடும்பத்திலும், அதாவது சூரிய வம்சாவழிகள் சூரிய வம்சத்தில் பிறந்த சௌராதிமானக்காரர்களுக்கும் சந்திரவம்சாவழிகள் சந்திரவம்சத்தில் பிறந்த சாந்திரமானக்காரர்களுக்கும் சிரார்த்த திதியானது ஆக்ரஹாயண மாசே மார்கழி மாதம் தனுர் மாசே சுக்லபக்ஷ வளைபிரே திரையோதசியாம் திரையோதசி திதி. தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ தனுர் மாதம் மார்கழி மாதம் திரையோதசி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பிதிர்கர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக அன்றுதான் செய்ய வேண்டும்.
வேத தர்ம சாஸ்திரத்தில் என்ன சொல்லப்பட்டுள்ளது என்றால், ஒவ்வொரு தமிழ் மாதமும் அமாவாசை என்று மறுதினமானது மறு தமிழ் மாதம் ஆரம்பித்துவிடும். அது இந்த சிரார்த்த திதியை பொறுத்த மட்டில் மட்டும், அதற்கு மட்டும்தான் பொருந்தும். மற்ற விசேஷங்களுக்கு அந்த மாதமானது பொருந்தாது. ஆகவே அனைவரும் அந்த மாதத்தை மையமாக வைத்துத்தான் தங்களது பித்திருக்களுக்கு வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்திருக்கர்மாக்களை செய்ய வேண்டும் என்று ஆணித்தரமாக சொல்லப்பட்டுள்ளது. அதைத்தான் நமது சேனலிலே பதிவிடப்பட்டு வருகின்றோம். இன்றைய வாசரமானது பௌமவாசரே, கிழமை செவ்வாய்க்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது அஸ்வினி நட்சத்திரம், முப்பது நாழிகை பதினாறு வினாடி, மாலை ஆறு மணி இருபத்தைந்து நிமிடம் வரை. அதன் பிறகு அபபரணி நட்சத்திரம், பரணி நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. இந்த பிரபஞ்சம் முழுவதும் பூலோகம் முழுவதும் கார்த்திகை மாதத்தில் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்த அடியனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் மெய்யன்பர்கள் அனைவரும் தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் கொண்டாட வேண்டும். இன்றைய யோகமானது இன்று காலை முதல் நாள் முழுவதுமே சித்த யோகம். இன்றைய விசேஷம் சுக்லபட்ச வளர்பிறை பிரதோஷம். இன்றைய ராகு காலமானது பிற்பகல் மூன்று மணி பத்தொன்பது நிமிடம் முதல் மாலை நான்கு மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடம் வரை. யமகண்டமானது காலை ஒன்பது மணி பத்தொம்போது நிமிடம் முதல் பத்து மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடம் வரை. குளிகை காலமானது பிற்பகல் பன்னிரெண்டு மணி பத்தொம்போது நிமிடம் முதல் ஒரு மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று காலை எட்டு மணி பத்தொம்போது நிமிடம் முதல் ஒன்பது மணி பத்தொம்போது நிமிடம் வரை சுக்கிரன் ஹோரை. காலை பத்து மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடம் முதல் பதினோரு மணி பத்தொம்போது நிமிடம் வரை சந்திரன் ஹோரை. பிற்பகல் பன்னிரெண்டு மணி பத்தொம்போது நிமிடம் முதல் ஒரு மணி பத்தொம்போது நிமிடம் வரை குரு ஹோரை. சூலமானது வடக்கு, பரிகாரமானது பால். சந்திராஷ்டமம். உத்தரபுல்கனி நட்சத்திரம் உத்தரம் நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை ஏழு மணி எட்டு நிமிடம் முதல் பிற்பகல் பன்னிரெண்டு மணி நாற்பத்தி ஆறு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். உத்தரபுல்குனி நட்சத்திரம் உத்திரம் நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் பன்னிரெண்டு மணி நாற்பத்தி ஆறு நிமிடம் முதல் மாலை ஆறு மணி இருபத்தைந்து நிமிடம் வரை சந்திராஷ்டமம். அஸ்த நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு மாலை ஆறு மணி இருபத்தைந்து நிமிடம் முதல் நள்ளிரவு பன்னிரெண்டு மணி ஒரு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். அஸ்த நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு நள்ளிரவு பன்னிரெண்டு மணி ஒரு நிமிடம் முதல் பின்னிரவு புதன்கிழமை என்ற அதிகாலை ஐந்து மணி முப்பத்தி ஏழு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபமஸ்து ததாஸ்து.